இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க.
அம்மாச்சி, இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க?
இன்னைக்கு என்ன செய்யணும்? இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு துவையல் அரைக்க போகிறேன்டா. மருத்துவ குணம் உள்ள ரெசிபி துவையல் அரைக்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா தூதுவளையை வச்சு துவையல் அரைக்க போகிறேன். நம்ம தூதுவளையில் நிறைய ஐட்டம் நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இந்த தூதுவளை வந்து சளி பிடிச்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நான் நிறைய செஞ்சு காட்டியிருக்கிறேன். நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வச்சுருக்கிறோம். அது நல்லா படர்ந்து அப்படியே செவரெல்லாம் அப்படியே அடித்து மேலே அருவி வந்துருக்குது. பார்க்குறக்கே ஆசையாக இருக்குது. அதனால் இது வந்து இன்னைக்கு வந்து ஈஸியாக துவையல் எப்படி அரைக்கிறதுனா நான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணாமல் வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லை அமுத்தி வைங்க. நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இது நம்ம மாடியிலே வச்சுருக்கிற கத்தாழை. இதை வச்சு தான் நம்ம வந்து ஹேர் ஆயிலு, சோப்பு எல்லாம் செஞ்சிட்ருக்குறோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி கூடவே தூதுவளை செடி வந்து நல்லா படர்ந்து பாருங்கள், நல்லா செவ்வரறுதி போயிருக்குது. இன்றைக்கி இந்த கீரையை பறித்து தான் நம்ம வந்து துவையல் செய்ய போகிறோம். இந்த பக்கம் முடக்கத்தான் தழை வச்சு அதுவும் நல்லா படர்ந்து கொடி அடித்து வந்திருக்குது. அதில் பாருங்கள் பக்கத்தில் ஒன்று வந்திருக்குது. இது என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த முடக்கத்தான் தலையில் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குண்டு குண்டாக ஒரு காய் வரும். அந்த காயை பறித்து பழுத்ததுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா 2 விதை இருக்கும். அந்த விதையை எடுத்து நீங்கள் எங்கே போட்டாலும் முளைச்சி வந்துடும் உங்களுக்கு முடக்கத்தான் தழை. இப்போ நம்ம கீரையை பறிச்சுக்கலாம். கத்திரிக்கோலை வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். முள் இல்லாமல் முள் செம முள் குத்துது கையில். இப்போ நம்ம தூதுவளை தழை எல்லாத்தையும் நம்ம பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்ல முள் பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் முள் இருக்க, பார்த்து தான் பறிக்கணுங்க. பாருங்களேன், கொக்கி ஆட்டம் இருக்குங்க, தெரியுதுங்களா? இப்போ இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவையிலுமே பார்த்து இப்படி கழுவி வைங்க. ஏன்னா பாருங்கள் குத்துது. இந்த மாதிரி பார்த்து தான் கழுவணும். இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். இங்கே வடைச்சட்டி காஞ்சிட்ருக்குது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் போல் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூனு பாசிப்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னராக வர்றது வறுத்துக்கலாம். ஒரு 4 வரமிளகாய், உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது இந்த அளவு ஓரளவு செவந்ததும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக புளி, ஒரு 5 பூண்டு, அவ்வளோதான். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி இதை மட்டும் இப்படி அள்ளி மாற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் அள்ளியாச்சு. நம்ம கழுவி வச்சுருக்கிற இந்த தூதுவளையை இதை மட்டும் தனியாக போட்டு அப்படியே நல்லா வதக்கி எடுத்துடணும். இதை வந்து எப்போவுமே தனியாக வதக்கிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து அந்த முள் இருக்குது, அதனால் இதை தனியாக வதக்கி ஃபஸ்ட்டு அரைக்கணும். வதக்கிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த முள்ளெல்லாம் நல்லா வதங்கப்படும் உப்பு போட்டிங்கன்னா. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அதை ஆறட்டும். இப்போ மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம வதக்கி வச்ச இந்த கீரையை மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு. இப்போ அரைச்சதுக்கப்புறம் அப்படி கையில் எடுத்து பாருங்கள். கையில், அதாவது நம்ம ரசத்துக்குன்னா நம்ம வடிகட்டிடுவோம். இப்போ இது வடிகட்டாமல் நம்ம அப்படியே சாப்பிட போகிறோம். அதனால் இதில் வந்து முள் குத்துதான்னு பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் வந்து லைட்டாக அரைச்சிட்டு இப்போ பார்க்கும்பொழுது எதுவுமே குத்தலை, நல்லா வதக்கிட்டோம், நல்லாவே இருக்குது, குத்தவெல்லாம் இல்லை. ஏன்னா சாப்பிடையில் வந்து நம்ம ரசத்துக்கு அரைக்கையிலே வடிகட்டையில் கையில் குத்தும். அதனால் எதுக்கு ஒருக்கா அரைச்சி பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் பண்ணிக்கணும். ஒரு அரை முடி தேங்காய் கீறி வச்சுருக்கிறேன். இப்போ இதை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காயை சேர்த்து பாருங்கள் அரைச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும், நம்ம வதக்கி வச்ச இந்த பருப்பு, வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நான் இப்போ தண்ணி ஊற்றலை, அரைச்சி பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்குவேன். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்கு பாருங்கள். ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு கீரை, அவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா நைஸாக அரைச்சிருங்க, நல்லாவே இருக்குது. இதை சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்குது. சாப்பாடு இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். நம்ம வந்து ரசம் வச்சா கூட லைட்டாக வந்து கசக்கிற மாதிரி தெரியும் குழந்தைங்களுக்கு. இது எந்த ஒரு கசப்புத்தன்மையும் இல்லை, நல்ல வாடையாக இருக்குது. அந்த பூண்டு, வரமிளகா, வெங்காயம்லாம் வதக்கணும் பார்த்தீங்களா, உளுந்து எல்லாம் போட்டு செமையாக இருக்குதுங்க. அதாவது அதில் வந்து ரசம் வைக்கிறதுல வந்து அந்த தலையெல்லாம் கூட நச்சு எடுத்துகிட்டு அதோட சாரத்தை வைப்போம். இது அந்த தலையோடவே சேர்த்து சாப்பிட்டாலும் அவ்வளோ நல்லா இருக்குது. கசப்புத்தன்மையாக எதுவுமே இல்லை, அருமையாக இருக்குது. எவ்வளோ நல்லாயிருக்கு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு தான் அரைச்சிருக்கிறேன். கூழ் செஞ்சுருக்கிறேன். இப்போ சாப்பிட்றதுக்கு கூழும் ரெடி. தயிர் ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். இது நம்ம வீட்டிலே அரைச்ச சத்து மாவு, அதையே நான் வந்து கூழு கிண்டி இருக்கிறேன்.
இப்போ இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம கூழு கிண்டி ஆற வச்சு அதில் தயிர் ஊற்றி குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது வெயிலுக்கு. இந்த வெயிலுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு அம்மா போடும். ஏன்னா அது வந்து அந்த சூடு தாங்காமல் சூட்டு கொப்பளம் வரும், இல்லை அம்மா போடும், ஏதோ ஒன்று பண்ணும். 21 பொருட்கள் சேர்த்து நம்ம வந்து சத்து மாவு அரைச்சிருக்கிறோம். அந்த சத்து மாவில் இந்த மாதிரி கூழு கிண்டிட்டு தயிர் ஊற்றி நல்லா கலக்கி கொஞ்சம் போல் சின்ன வெங்காயமும் போட்டு இப்படி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லது. குளு குளு குளுன்னு இருக்கும் வெயிலுக்கு. சித்திரம் பங்குனி சித்திரையில் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கூழ் செய்கிறதுக்கு நம்ம கடையில் போனோம்னா வெறும் ராகி மாவு மட்டும் சில பேர் வாங்கிட்டு வந்து கூழ் செஞ்சு சாப்பிடுவாங்க. நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா நிறைய பொருட்கள் சேர்த்து பல தானியங்கள் சேர்த்து அரைச்சி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மாவு வாங்கிட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி கூழு கிண்டி சாப்பிடுங்க, நல்ல ஒரு எனர்ஜி இருக்கும். இல்லை அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் தர்ற 22 வகையான பொருட்கள் சேர்த்தா நம்ம வீட்டிலேயே அரைச்ச சத்து மாவு. இந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பரில் கேட்டு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதுக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.